எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம வீட்டில் எப்படி ஆடி பெருக்குக்கு எளிமையாக பூஜை செஞ்சோம் அப்படிங்கிறது தான் இந்த பதிவு. பா வந்து ஸ்டார்டிங்லேருந்து நம்ம கொடுத்துருப்போம். ரொம்ப எளிமையாக தான் நம்ம பூஜை செஞ்சுருக்கோம். இதையும் பார்த்து நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. அதாவது எப்படின்னா, காவேரி தாயை வந்து மனதார நினைத்து கொண்டு நம்ம காவேரி தாயை நாம் நம்ம வீட்டில் இருக்கிற தண்ணியில் எப்படி வந்து வழிபடுறது. எங்கள் வீட்டு சைடெலாம் ஆறு எதுவுமே இல்லை. அதனால நம்ம வந்து வீட்டில் இருக்கிற தண்ணியவே காவேரி தாயாக நினச்சி அவகிட்ட கேட்கும்போது அவள் நம்மளுடைய வரத்தை வந்து நமக்கு தருவா அப்படிங்கிறது தான் இந்த தாத்பரியம். ஆடி பெருக்கன்று செய்யக்கூடிய அனைத்தும் பெருகி கொண்டே போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆறு காவிரி ஆறு எப்படி பொங்கி பெருகி ஓடி வருதோ அது மாதிரி ஆடி பெருக்கில் நம்ம செய்கிற ஒவ்வொரு நல்ல விஷயமும் நமக்கு வந்து பெருகி நல்ல பலனை தரும் அப்படிங்கிறதா நம்பிக்கை. அன்னைக்கு நம்ம என்ன வாங்குறோமோ அதெல்லாம் நமக்கு எப்பவும் நிலைச்சிருக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா, அந்த பானையில் காவிரி தாயா நினச்சி அதில் நம்ம வீட்டில் வர பைப் தண்ணியை மஞ்சள் குங்குமம் எல்லாம் அதில் வச்சு பூ போடணும். பூ போட்டு அதை கொண்டு வந்து ஒரு மணப்பலகையில் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் தாம்பூலம்லாம் ரெடி பண்ணணும். அதுக்கு என்னென்ன மங்கள பொருளோ அதான் மெயின். முதல் தட்டில் பார்த்தீங்க அப்படின்னா வெற்றிலை பாக்கு, விரலி மஞ்சள், அதில் ஒரு பூ, ஒரு தாலி கயிறு, அதிலே காசும் வச்சுருக்கேன், குங்குமம், அப்புறம் ஒரு ஜாக்கெட் பிட்டு வச்சுருக்கோம். அடுத்ததில் வந்து உப்புக்கல், ரெண்டு பழங்கள் வச்சுருக்கேன். மூன்றாவது தட்டில் வந்து வாழைப்பழம், தேங்காய், திராட்சை பழம் இந்த மாதிரி வச்சுருக்கேன். நான் வந்து நெய்வேத்தியம் என்னால் செய்ய முடியல, நாங்கள் கோயிலுக்கு கிளம்பிட்டு இருக்கிறனால நம்ம வந்து இனிப்பும் வாங்கி வைக்கலாம். அதனால நான் ஸ்வீட் வந்து வாங்கிட்டு வந்து தான் வச்சுருக்கேன். வாங்கிட்டு வந்து அதை வச்சுட்டு அப்புறம் வந்து அம்பாளுக்கு பூ கட்டி அந்த செம்புக்கு வந்து நான் சுற்றி விட்டேன். நீங்கள் செம்பு வச்சுருந்தாலும் சரி, எது வச்சுருந்தாலும் சரி சுற்றி விட்டுக்கலாம். அதை சுற்றி விட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து தாலி கயிறு மாற்றுபவர்கள் மாற்றக்கூடிய நேரம் அப்படின்னு ஒன்று இருக்கும். அது வந்து நான் தாலி கயிறு வந்து இப்போ தான் ரீசெண்டாக மாற்றுனனால நான் மாற்றலை. அதுக்கு பதிலாக நோன்பு கயிறு அப்படிங்கிறத நம்ம கட்டிக்கலாம். இது எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணவருடைய ஆயுள் அப்படிங்கிறத காவிரி தாய் வந்து நீட்டிச்சு தருவா அப்படின்னு சொல்கிறாங்க. தீர்க்க சுமங்கலி பாக்கியம் அப்படிங்கிறத காவிரி தாய் நமக்கு தருவா. அதனால நம்ம என்ன பண்ணோம்னா, அன்னைக்கு நோன்பு சரடு அப்படிங்கிறது மாதிரி கட்டிக்கலாம். அதுக்கு கஸ்தூரி மஞ்சள், பன்னீர் இதை ரெண்டையும் குழைச்சி நான் வந்து நோன்பு சரடு ரெடி பண்ணிக்கிட்டேன். என்னுடைய நாத்தனார் எல்லாருக்குமே நான் வந்து ரெடி பண்ணிக்கிட்டேன். நாத்தனார், அக்கா எல்லாருக்கும் ரெடி பண்ணி சாமி கிட்ட வச்சு கும்பிட்டு போய் நம்ம நாலு பேர் கொடுக்கலாம் அப்படின்றக்காக ரெடி பண்ணிக்கிட்டேன். அப்புறம் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற மோட்டார் பம்பு, பைப்பு இந்த மாதிரி இதுக்கெல்லாம் பொட்டு வச்சு சாமி கும்பிடணும். அதை காவேரி தாயா நினச்சி அந்த இடத்துல போய் நான் பொட்டு வச்சு பூ வச்சு சாமி கும்பிட்டுட்டு நான் வந்துட்டேன். வந்ததுக்கு பிறகு தேங்காய் நான் வச்சுருக்கேன் இல்லையா, அதனால அந்த தேங்காயை வந்து நம்ம உடைக்கணும். அருமையாக உடைஞ்சிருச்சு. அம்மாவோட அருள் நமக்கு எப்போவுமே இருக்கும் அப்படிங்கிறது தான். அப்புறம் நம்ம எப்பவும் போல் தீப தூபம் ஆராதனை காட்டிட்டு ஸ்வீட்டை வந்து நம்ம என்ன பண்ணணும், நைவேத்தியமாக படைக்கிறேன். படைச்சிட்டு நம்ம உட்காந்து நம்ம மனசார நம்ம என்ன நினைக்கிறோமோ, நமக்கு என்ன வேணுமோ அதை காவேரி தாய்கிட்ட கேட்கணும். காவேரி தாய்கிட்ட கேட்டால் அவள் தருவா. அன்னைக்கு வந்து நம்ம அன்னதானம் இந்த மாதிரி எதுக்கெல்லாம் நம்ம கொடுக்கலாம். நம்ம எல்லாமே நம்ம கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து நிறைய பலன்களை அவ தருவா.
அன்னைக்கு வந்து நான் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவில் போகிறோன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? கோவிலில் வந்து நம்ம ஏதாவது கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவிலுக்கு வந்து கிளம்பியாச்சு. அவசர அவசரமாக கிளம்பிட்டு இருக்கேன் நான். எல்லாருமே ரெடி ஆகிட்டாங்க. குடும்பமே குடு குடும்பமாக போகிறோம் கோயிலுக்கு. நல்லபடியாக வீட்டில் சாமி கும்பிட்டேன். அன்னைக்கு நம்ம எது செஞ்சாலும் பெருகும் அப்படின்னு சொல்லியிருக்கேன்ல, அதனால தங்கம் இருக்கிற விலைக்கெல்லாம் தங்கம் வாங்கி வச்சு சாமி கும்பிட முடியாது. அதனால ஒரு சிறு சேமிப்பு மாதிரி தங்கம், அதாவது தங்கமயில் டிஜிகோல்டு ஆப்பில் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, நான் வந்து ஆல்ரெடி ஒரு one point seven five gram ஏதோ ஒன்று பண்ணியிருப்பேன், நான் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதை ஆல்ரெடி நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சுருக்கேன். அப்பப்போ நம்ம இதில் வந்து நூறுரூவாலேருந்து நம்ம சேமிக்கலாம். நான் இன்னைக்கு சரி ஒரு ஆயிரரூபா நம்ம சேமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரரூபா வந்து சேமிக்கிறதுக்கு நான் எப்படி கிளிக் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பாஸ்வேர்டு மட்டும் நான் வந்து கட் பண்ணிட்டேன். அப்புறம் வந்து ப்ராசஸிங் முடிகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். அது வெளியில் வந்துட்டோம் அப்படின்னா கன்ஃபார்ம் ஆகாது. நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டுங்கிறதுக்காக இது போட்டிருக்கேன். ஆயிரரூபா நான் பே பண்ணி போட்டதுக்கப்புறம் எத்தனை கிராம் சேர்ந்துருக்கு அப்படின்னு பாருங்கள். போன முறை நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா, ஒரு ஒன்றரை பவுன் என்னமோ சேர்த்து வச்சுருந்தேன். ஒரு வருஷத்தில் ஒன்றரை பவுன் சேர்த்து வச்சு நான் ஆசைப்பட்ட பிரேஸ்லெட் போய் வாங்கினேன் நான். இந்த தடவை ரெண்டு கிராம் தான் என்னால் சேர்க்க முடிஞ்சிருக்கு. கொஞ்சம் சிரமமாக இருக்கிறதுனால சேர்க்க முடியலை. எல்லாருமே வந்து சிறு சேமிப்பு அப்படிங்கிறது எல்லாருடைய வாழ்க்கையில ரொம்ப முக்கியம். அப்படி இருந்துச்சுன்னா நம்ம கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. கோவிலுக்கு வந்தாச்சு. எந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நத்தம் மாரியம்மன் கோவில். அவ்வளோ அவ்வளோ சக்தி வாய்ந்த தெய்வம் இவ. இவ கேட்குறவங்களுக்கு எல்லாம் வரத்தை அள்ளி அள்ளி கொடுக்குறா. இந்த இந்த கொடிமரம் நீங்கள் பார்த்து சாமி கும்பிடும்போது நமக்கு நல்லது நடக்கும். இப்போ அவளை அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்க. இதுதான் நத்தம் மாரியம்மன். தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. அம்மன் பாட்டு பின்னாடி பாடிட்டு இருக்கு, அதனால நான் பேசலை. அம்மன் பாட்டு கேட்டிருப்பீங்க. நீங்க இவளை மனசார நினச்சி எங்கே இருந்து கும்பிட்டாலும் அவள் கேட்டதை தருவா. போன தடவை என்னோட வீடியோஸ் பார்த்தவங்களுக்குலாம் தெரியும். தீச்சட்டி இதெல்லாமே எடுத்து அந்த மஞ்சள் நூல் கட்டியிருக்கேன் பாருங்க. நான்.